வ நான் லேட் ஆயிட்டு தகரால் இல்ல நீங்கண்ட நீ நம மத்த நீண்டேட்டாத்தி

ಅಲ್ಲಿ ಹಾಬಾರತ್ಲ ಅಲ್ಲಿ ಒಬ್ರಿಗೆ ನದಿ ಸಿಕ್ಕಲ್ಲಿ ಬಂದಾರದು ಚೇನ್ ಹಂಗ ಚೇನ್ ಅದ್ರ ಚೇನ್ ಒಬ್ರಿಗೆ ಇಲ್ಲಿ ಸಿಕ್ಕದ ಆದ್ರ ಏನ್ ಮಾಡ್ಯಾರ ಅವ್ರ ಹೋಗ್ಯಾರ ಅವ್ರ ತೊಗೊಂಡ್ ಹೋಗಿ ಅವ್ರ ನಡಬಾ ಜಗಳಾಡಿ அவர் கேஷ் அவ் ஏசாரு மாரி அந்த அவ் கேஷ் சீக்கிரி அவ் அங்கே ஜடாட்ல மத்த அல்ல அல்ல ஜாட்ர அல நன்கி ஒம் தோந்தெல்லார்ட் தோந்தி நம்ம ஏன் கொடுத நான் கொடு

நான் ஜனா தகுத மொசன்தல்ல